வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தில் 100 பேர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க பொறுப்பாளர்களாக. அவங்க வந்து மாவட்ட நிர்வாகிகளாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு சற்று முன் வந்து ஒரு தகவல் வந்திருக்கு, முக்கியமான தகவல், அதிரடியான தகவல். தவெக வந்து பயங்கரமான ஒரு அதிரடியான சம்பவத்தை கிரியேட் பண்ணியிருக்கு. தேர்வாகி உள்ள நிர்வாகிகளுக்கு வந்து புதிய நெறிமுறைகள் வந்து போட்டிருக்காங்க. ஸோ புதிய நெறிமுறைகளில் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய என்னென்னா, அதிரடியான ஒரு நெறிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 ஆண்டுகள் மட்டுமே பதவி காலம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழக வெற்றி கழகம் வெளியிட்டுள்ள நிர்வாகிகள் தேர்வுக்கான நெறிமுறைகள் என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா, வழக்கம் போல் கழகத்தின் உறுப்பினர்களாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் வந்து 18 வயதுக்கு நிரம்பியவர்களாக இருக்க வேண்டும். விண்ணப்பத்தில் வந்து கேட்கப்பட்டுள்ள விண்ணப்பம் எல்லாமே நிரப்பப்பட வேண்டும். அதுக்கப்புறம் வந்து உறுப்பினர்கள் அட்டை வைத்திருக்க வேண்டும். கழக மாவட்ட போட்டியிடும் பதவிக்கான இடங்களை வந்து தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும். தேர்வு செய்யப்பட்டவர்களின் பதவிக்காலம் 4 ஆண்டுகள் மட்டுமே அப்படிங்கிற மாதிரி இதுதான் ரொம்ப ஹைலைட்டாக பார்க்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி கழக விதிப்படி தேர்தல் குழுவின் முடிவே இறுதியானது. ஸோ தேர்தலில் போட்டியிடுவங்க தேர்வு செய்யப்பட்டவர்கள் தலைமை கழகத்தின் முறைப்படியே அறிவிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன, அந்த 4 ஆண்டுகள் பதவி மட்டுமே. இது வந்து ஒரு புதிய முயற்சியாகவும் நல்ல ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. ஏன்னா வந்து மாவட்ட செயலாளர்களுக்கு வந்து 4 ஆண்டுகள் தான் வந்து அதோட டென்யூர் பீரியட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பின்ன இருக்கவங்களுக்கும் வாய்ப்புகள் கிடைக்குது. ஸோ வாய்ப்புகள் யாருக்குமே பறிபோக்கப்படாது அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஸோ யாரெல்லாம் நல்லபடியாக பண்ணுறாங்க, கட்சியில் நல்லா வேலை பார்க்குறாங்க, ஸோ அவங்க எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களோட வாய்ப்பையும் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒருத்தருக்கு மட்டுமே இந்த பொசிஷன் வந்து சொந்தமாகாது அப்படிங்கிறத கிளியராக சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு 4 முறைக்கு ஒரு தடவையும் சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து எல்லாருக்குமே அதில் கட்சியில் இருக்க எல்லாருக்குமே வந்து வாய்ப்புகள் வந்து நிறையவே கிடைக்கிறதுக்கான இந்த அதிரடியான முடிவை வந்து எடுத்திருக்காங்க. இது ஒரு அரசியலில் இனிமேல் பேசப்படும் பொருளாகவும் இருக்கும். யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு ட்விஸ்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே மற்ற கட்சிகளும் வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்களா, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா அரசியல் மாற்றத்தை வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க தமிழக வெற்றி கழகம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து அவங்களோட மாற்றத்தை வந்து காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அதிரடியான முடிவு, அனைவருக்குமான வாய்ப்பாக பார்க்கப்படும் இந்த இனிமேல் இந்த பொசிஷன். இந்த முடிவு வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. மக்களும் வரவேற்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு நல்ல ஒரு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ பயங்கரமான சேஞ்சஸை கொண்டு வராங்க. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.